அண்ணன் ஒரு கொஞ்ச நாளில் ஸ்கூலுக்கு போயிடுவேன். அதுக்குமா உன்னை வந்து மீட் பண்ணுறது கஷ்டம். இப்பயே பேசிக்கோ. ம். வீட்டில் ஏதாவது சேட்டை பண்ணி வந்த கால் திருவிடும் பார்த்துக்கோ. ம், சும்மா தான் சொன்னேன். என்ன நரம்பா இருக்குது, தொட விட்றா. கை கொடு, சேகன் பண்ணு. உட்கார சொன்னால் மட்டும் உட்கார்ற, சேகன் பண்ண சொன்னால் பண்ண மாட்டேங்கிற பார்த்தியா? நல்லா தூங்கு. தூங்குறானா? தூங்குறியா? என்ன பண்ணுற சொல்லு. தூங்கிட்டா இருக்க? சரி சரி. தூங்கு. பூனைங்க இப்படி பிடிச்சா அமைதியாயிடும்னு சொல்லுவாங்க. அமைதியா வரியா? அப்படியா? ஏன் ஆமாப்பா, அமைதியாக வரேன்னு நினைக்கிறேன். அம்மாவுக்கு போய் முத்த கொடுக்க வரியா காலில்? ம், காலில் முத்த கொடுக்க வரியா? ம். பட்டு செல்ல குட்டி, அம்மா குட்டி.
பேச முடியாது, பேச.
ஆமாம்.